OH CINEMA நேயர்களுக்கு வணக்கம் என்றும் அன்போடு உங்கள் Senthil Kumaran. மக்கள் திலகம் எம்ஜிஆர் சதிலீலாவதி அப்படிங்கிற படத்தில் ஒரு காட்சியில் நடிப்பவராக அறிமுகமாகி அதுக்கப்புறம் சில படங்களில் வந்து ஒரு காட்சி ரெண்டு காட்சி நடிச்சுக்கிட்டு இருக்கார். வீர ஜெகதீஷ், தக்கி ஐக்கியம், தமிழறியும் பெருமாள், இந்த மாதிரி சில பேர்லாம் சொல்லுவாங்க. சீதா ஜனனம் அப்படின்ற படங்கள்லாம். அப்போது தியாகராஜ பாகவதர் வந்து மிகப்பெரிய, இப்போ சொல்கிறாங்களே தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார், அந்த வார்த்தை அப்போ கிடையாது. ஆனால் அவர் தான் அன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவே கட்டி போட்ட நடிப்புங்கிற விஷயத்தில் தமிழ் சினிமாவின் ராஜாவாக இருக்கார். அப்போ எம்ஜிஆருக்கு ஒரு ஆசை, அவர் படத்தில் எப்படியாவது ஒரு கதாபாத்திரம் நடிச்சிட்டா அவர் படத்துக்கு எல்லாரும் வருவாங்க, எல்லா மக்களும் பார்ப்பாங்க. நம்ம நடிக்கிற படங்கள்லாம் வந்து சின்ன சின்ன படங்களாக இருக்குது, அவர் படத்தில் நடிச்சிட்டோம்னா அவர் படத்தை தமிழகமே பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் அவர் கூட நின்று நடிக்கிற நம்மளையும் பார்ப்பாங்க, நம்ம முகம் மக்களுக்கு போய் சேரும், மக்கள்கிட்ட அறிமுகம் ஆகலாம் அப்படிங்கிறது எம்ஜிஆருடைய ஆசை. பல தடவை முயற்சி பண்ணுறார், முடியவே முடியல.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Ashok Kumar அப்படின்னு ஒரு படம் எடுக்க முடிவு பண்ணுறாங்க. அந்த படத்தை எப்படியாவது வாய்ப்பு வாங்கிடணும்னு எம்ஜிஆர் போராடுறார். அந்த படத்தின் டைரக்டர் ராஜா சந்திரசேகர், அந்த டைரக்டர் தம்பி டி ரகுநாத். ஏதோ ஒரு வகையில் வந்து டி ரகுநாத்துக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிச்சி போச்சு. இந்த படத்தில் வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய அண்ணன் டைரக்டர்கிட்ட சொல்கிறாரு. அவரும் ஒத்துக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து போகிறாரு. யார் நடிக்க போகிறாங்கிறது அசோக் குமார் அந்த படத்தில் பாகவதர் கூட யார் நடிக்க போகிறார் அப்படிங்கிறது பாகவதர் காதுக்கு போகுது. என்ன நடந்ததுன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பல காரணங்கள் சொல்கிறாங்க. இல்லை பாகவதருக்கு வேண்டியவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க, பாகவதரோட அந்த பையன் அழகாக இருக்கான், ஸோ இவன் நடித்தான்னா வந்து பாகவதருக்கு வந்து இமேஜ் கம்மியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அல்லது அப்படி பாகவதரை நம்ப வச்சுட்டாங்க, அல்லது பாகவதரே தெரியாது நம்ம அன்னைக்கு. ஆனால் விஷயம் அதுதான், பாகவதரையோட எம்ஜிஆர் அழகாக இருக்கார். ஸோ அவருக்கு ஈக்குவலாக பக்கத்தில் இன்னொரு கேரக்டர் நடித்தா அது பாகவதருக்கு வந்து இமேஜ் குறைவாக போகுன்ற முடிவு எடுக்கப்பட்டது. யார் எடுத்தாங்கலாம் தெரியாது. சும்மா நம்ம வாய் பொழிச்சதோ மாங்காய் பொழிச்சதோ யார் மேலே பழிய போடுறது சரியாக இருக்காது. நம்ம உண்மைகளை மட்டுமே பேசுகிற விஷயமா நம்ம இந்த காணொலிகளை பேசிக்கிட்டு இருக்கோம். முடிவு ஆயிடுச்சு. எம்ஜிஆருக்கு பயங்கரமான வருத்தம். ஏன்னா அசோக்குமார் படத்தில் நம்ம பாகவதர் கூட ஆக்ட் பண்ண போகிறோங்கிறதே அவர் அவ்வளோ சந்தோஷப்படுச்சு.
இப்போ இல்லைன்னா என்ன பண்ணுறது? நேராக புரிஞ்சு போச்சு, பாகவதரை தான் முடிவு பண்ண முடியும்ட்டு. பல நாட்கள் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அப்போ வந்து எம்ஜி ராம்சந்தர் அதான் அவர் பேர். பாகவதர் வீட்டு வாசல்ல பலியாக கிடக்கிறார். பாகவதர் மனைவி வருவாங்க, பார்ப்பாங்க, எம்ஜிஆர் இது பண்ணி சொல்லுவார், அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, உள்ளே போயிடுவாங்க. போயிட்டு பாகவதர்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. பாகவதர் வீட்டில் இருக்காரா இல்லையா? இவர் பல நாள் எம்ஜிஆர் வேலையே வந்து பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சு பாகவதர் வீட்டுக்கு போயிடுறது, பலி கிடக்கிறது. உள்ளேருந்து எந்த ரியாக்ஷன், யார்ப்பா நிற்கிற என்னன்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க போல. அப்படி ரொம்ப எம்ஜிஆர் கஷ்டப்பட்டு பல நாள் முயன்றும் பலன் இல்லாமல் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கனவு மாதிரி பாகவதர் கூட ஆக்ட் பண்ணுறது, கூட நின்று ஆக்ட் பண்ணுற எம்ஜிஆர் மிகப்பெரிய கனவு மாதிரி, அந்த கனவு கலைந்த சோகம். ரொம்ப வருத்தத்தில் கடைசியாக வந்து அந்த டிஆர் ரகுநாத், இயக்குனருடைய தம்பி ரகுநாத், டிஆர் ரகுநாத்தான் தெரியல, ரகுநாத், அவரு கிட்ட எம்ஜிஆர் வந்து அழுதுருக்கார். அது ஏதோ ஒரு வகையில் ரகுநாத்தை கரைத்து விட்டது. கரைச்சி என்ன பண்ணுச்சுன்னா, நான் அவனை எப்படியே நடிக்க வைக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப போராடி அவருடைய அண்ணன் இயக்குனர் அவர்கிட்டையும் சொல்லி முடிவாயிடுச்சு. பாகவதர் ஒத்துக்கொள்ள வைக்கப்பட்டார், அல்லது பாகவதர் தரப்பு அந்த கேரக்டர் ராமச்சந்திரர் தான் பண்ணுவாங்கப்பா என்று ஒத்துக்கொள்ள வைக்கப்பட்டார். அதில் என்னன்னா, பாகவதருடைய வந்து ஒரு தப்பு பண்ணிடுவார். அவருடைய வந்து கண்ணை வந்து மகேந்திரன், அதுதான் எம்ஜிஆர் நடித்த கதாபாத்திரம், அது வந்து கொண்டு போயிட்டு அந்த ரெண்டு கம்பி சூடு பண்ணி கண்ணில் அப்படியே குத்தி கண்ணை குருடாக்கணும். அன்னைக்கு அப்படித்தானே சினிமாலாம் வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி அது வந்து வன்முறை, இன்றைக்கி அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு அப்படிலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா. அப்போது அது எடுக்கும் பொழுது எம்ஜிஆருக்கு ஒரு சின்ன பயம் கூட, நம்ம பாகவதர் நடிக்க ஆசைப்பட்டோம் அதெல்லாம் ஓகே, ஆனால் பாகவதருக்கு மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது, அவர் கண்ணை குத்துற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப தப்பாக போயிடுமே அப்படின்னு பயந்துருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறது, கடைசியில் எம்ஜிஆர் சொல்லியோ அல்லது வேறு காரணமாகவோ அல்லது யார் சொல்லியோ காட்சி மாற்றப்பட்டது. ஆனால் இதில் எம்ஜிஆருக்கு சந்தோஷம். என்னவா மாற்றப்பட்டதுன்னா, பாகவதர் வந்து நிற்பார், இவர் வந்து கண்ணை குத்த சொல்லுவாங்க, உன் கண்ணை நான் குத்துறதா அப்படின்னு சொல்லி இந்த மகேந்திரங்கிற கதாபாத்திரம், எம்ஜிஆர் ஆக்ட் பண்ணுற கதாபாத்திரம் வந்து கதறி அழும். கடைசியில் வந்து தன் கண்களை வந்து தானே வந்து பாகவதர் குத்திக் கொள்வார் மாதிரி மாற்றிட்டாங்க. இதில் எம்ஜிஆருக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் திருப்தி. அந்த காட்சி எடுக்கப்படுது. கடைசியில் அந்த கண் குருடான பாகவதர் நடந்து போகும் பொழுது எம்ஜிஆர் ஒரு குச்சி எடுத்து கொடுப்பார். அந்த குச்சியோடு அப்படியே நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுக்கப்பட்டது. எம்ஜிஆருக்கு பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா இந்த காட்சி எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, பக்கத்தில் நம்ம இருக்கோம், ஒரு 4-5 சீன் கூட பாகவதர் கூட 4 சீன் வர்றதுங்கிறது பெரிய விஷயம் அன்னைக்கு எம்ஜிஆருக்கே.
அப்போது வரப்போகிறோம் நம்ம வந்து, அது இல்லாமல் கடைசியாக குச்சி எடுத்து கொடுக்குறோம், நம்ம மக்கள் மனதில் பதிஞ்சிருவோன்னு சந்தோஷம். படம் வந்தது, படம் வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் தன்னை தொடர்ந்து வளர்த்து கொண்டார். நடிகராக, அப்புறம் ஹீரோவா, டைரக்டராக, ப்ரொடியூசராக தன் படங்களில் என்ன வரணும்னு நினச்சி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஒரு சிந்தனையாளராக தன்னை வளர்த்து கொண்டார். பாகவதரும் பாட்டு நடிப்புன்னு உச்சத்துக்கு போனார். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் சிக்கினார். ஆனால் அதனால் அவர் பாதிக்கப்படுவதற்கு முன்பே எம்ஜிஆரோட வளர்ச்சி ஆரம்பிச்சு விட்டது. எப்படி அந்த வளர்ச்சின்னா, ஒரு கூட்டத்தில் வந்து எம்ஜிஆர் பாகவதர் ரெண்டு பேரும் இருக்காங்க. பாகவதர் பேசிக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் வந்து ஏதோ காரணத்துக்காக ஒரு நிமிஷம் ஸ்டேஜை விட்டு இறங்கி கீழே போயிட்டு திரும்ப வர வேண்டிய சூழல். இது எல்லோருக்கும் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஆனால் எம்ஜிஆர் எழுந்து போகிறது எதுக்குன்னு மக்களுக்கு தெரியாது. எம்ஜிஆர் எழுந்து போக ஆரம்பித்த உடனே எல்லாரும் போகாதீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு கத்துன உடனே எந்த பாகவதர் கூட நடிக்க எம்ஜிஆர் வந்து அவ்வளவு ஆசைப்பட்டாரோ அந்த பாகவதர் சொல்றாரு, இருங்க இருங்க, மக்களை பார்த்து அமைதியா இருங்க, ராமச்சந்திரன் மறுபடியும் மேடைக்கு வருவார் என்று எம்ஜிஆருக்கான குரலாக ஒலிக்கக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆர் வளர்ந்து கொண்டே போனார். இன்னும் காலம் மாறியது. பாகவதர் இறந்தார். எம்ஜிஆர் உச்சத்துக்கு வந்தார். முதலமைச்சராக ஆயிட்டார். ஒரு நாள் டி நகரில் அந்த ஆற்காடு முதலி தெருவில் உள்ள எம்ஜிஆருடைய அலுவலகம், எம்ஜிஆருடைய ஆஃபீஸில் அப்போ ஒரு ஸ்ட்ரிக்டான கண்டிஷன். அவரை பார்க்க யாராவது பெண்களும் குழந்தைகளும் வந்தால் வெளியே நிற்க வைக்கவே கூடாது, அதை யாரும் பார்த்துடக்கூடாது. எம்ஜிஆர் வீட்டு வாசலில் குழந்தைங்க பொம்பளைங்க வந்து பரிதாபமாக நிற்கிறாங்கன்னா அதை மிகப்பெரிய அவமானமாக கருதினார். ஆண்கள் கூட விசாரித்து அனுப்பலாம், பெண்களும் குழந்தைகளும் போனால் உடனே உள்ளே கூப்பிட்டுறணும், கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிடணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் அவருடைய உதவியாளர் ஒருத்தர் அவர் வந்து பார்க்குறாரு, வாசலில் வந்து ஒரு பெண்மணி வந்து நிற்கிறாங்க. இன்னும் ஒன்று பயங்கரமான ஷாக். நேராக எம்ஜிஆர்கிட்ட போயிட்டு, அண்ணா என்ன இந்த மாதிரி என்ன அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அண்ணே அப்படின்னா, எம்ஜிஆர் எட்டி பார்த்துட்டு தெரியுது அப்படின்னு. உள்ளே வர சொல்லட்டுமா? நான் இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணட்டும், நான் பார்த்துக்கிறேன் போன்றாரு. அந்த உதவியாளருக்கு பயங்கரமான ஷாக். என்னடா அது, பெண்கள் தாய்க்குளம் மேலே அவ்வளோ உண்மையான அன்பு வைத்திருந்த எம்ஜிஆர், தவிர அதை தன் இமேஜாகவும் வைத்திருந்த எம்ஜிஆர் வெளியே வந்து யாராவது பெண்களை வந்து இவர் காத்திருக்கிறத மக்கள் பார்த்தா என்ன ஆகும்னு பயந்து அப்படி யாராவது காக்க வச்சா அந்த உதவியாளர்களை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற எம்ஜிஆர், ஒரு பெண்மணி, அதுவும் சாதாரண பெண்மணி இல்லை, அவங்க வந்து நிற்கிறாங்க, சொல்கிறோம் உடனே உடனே அழைச்சிட்டு வாடான்னு சொல்லுவாருன்னு பார்த்தா நான் பார்த்துக்கிறேன் போன்றார். அவரு பயங்கரமான ஷாக். கொஞ்சம் அவர் உதவியாளரும் போயிட்டார். கொஞ்ச நேரம் முடிஞ்சது, அந்த பெண்மணி உள்ளே வரவழைக்கப்பட்டார். இந்த உதவியாளர் வெளியே போயிட்டார். அடுத்த நாள் அந்த உதவியாளர் வந்து 2 நாள் கழித்து வராரு. வந்த உடனே எம்ஜிஆர் உட்காந்துருக்காரு. பேப்பரை கொடுத்து இந்த பேப்பரை படின்றார். எடுத்து உள்ளே எடுத்து பார்த்தா Thyagaraja Bhagavathar அவருடைய வீட்டுக்கு வந்து பண உதவி எம்ஜிஆர் செஞ்சிருக்காரு. அவர் வாழ்ந்த இடத்த தெருவுக்கு வந்து தியாகராஜ பாகவதர் தெருன்னு பேர் வச்சுருக்காங்க. திருச்சியில் இருந்த கலையரங்கம் தியேட்டருக்கு வந்து தியாகராஜ பாகவதர் மன்றம்னு பேர் மாற்றப்பட்டிருக்கு. ஃபேமிலியாக நிற்கிறார். இந்த ஃபேமிலியாக நிற்கிற தியாகராஜ பாகவதர் ஃபேமிலியும் எம்ஜிஆரும் நிற்கிற அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு பெண்மணி தான் சில நாட்கள் முன்பு எம்ஜிஆர் வீட்டு வாசலில் வந்து நின்று வழக்கத்துக்கு மாறாக அந்த அம்மா கொஞ்ச நேரம் அங்கேயே நிற்கிட்டோன்னு எம்ஜிஆரால் சொல்லப்பட்ட அதிசய சம்பவத்துக்கான காரணமானவர் அவர் தான் தியாகராஜ பாகவதருடைய மனைவி. என்னண்ணே இன்னைக்கு இப்படி பண்ணியிருக்கீங்க, அன்னைக்கு அந்த அம்மா வெளியே நிற்க வச்சிங்களே, அது பாகவதர் மனைவின்னு வந்து சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் வெளியே நிற்க வச்சிங்களே ஏன்னு அந்த உதவியாளர் கேட்கும் பொழுது, காத்திருக்கிறதோட வழி என்ன, நாம் சரியாக இருந்தும் காத்திருக்கிறது வழின்னு அந்த அம்மாவுக்கு புரியணும். நான் பாகவதரை அப்படி நேசித்தோம், அவர் படத்தை நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் திடீர்னு ஏதோ காரணத்தால் அந்த வாய்ப்பு நீ நடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து பாகவதரை பார்த்து கெஞ்சி காலில் விழுந்து, அண்ணே என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு ஏதாவது அதுதான் பிரச்சனைன்னா நான் என்னை கருப்பாக்கிட்டு நடிக்கிறேன், நான் இப்படிலாம் எதுக்கும் நான் தயாராக இருந்த சூழல். அவர் நான் பார்த்துருந்தேன்னா பேசியிருப்பேன். நான் வந்து பல தடவை நான் வந்து வீட்டு வாசலுக்கு போய் நிற்பேன். இந்த அம்மா பார்ப்பாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே பாகவதர் பின்வழியாக போயிடுவாரோ, ஒரு செகண்ட் நம்ம எங்கேயாவது இங்கே ஒரு இயற்கை உபாதைக்கு போனால் வெளியே போயிடுவாருன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேயே நிற்பேன். இந்த அம்மா வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க, சாப்பிட்டியா தண்ணி எதுவுமே கேட்க மாட்டாங்க, நிற்கிறேன்னு பாகவதர்கிட்ட போய் சொல்ல மாட்டாங்க. இதோட சேர்ந்து என்னை போடக்கூடாதுன்னு அந்த அம்மாவும் சொன்னாங்க வந்து. அப்போது சரியான ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருக்கான தம்மிடம் உதவி செய்ய வரும்போது அந்த உதவியை மறுத்தால் மறுக்கப்படுபவருடைய வழி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. நான் பாகவதற்காக வந்து நான் அவர் படத்தில் நடித்து அதனால் மக்கள் மத்தியில் போய் நின்ன வேணும்னு தெரியும், அவர் படத்தில் நடிக்க ஏங்குன வேணும்னு தெரியும். ஆனால் 2 நாள் இங்கே வந்து என்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன், நான் உதவி கண்டிப்பாக செய்வேன், எனக்கு அந்த மனநிலை இருக்குது, இதெல்லாம் நான் பண்ண தான் போகிறேன். ஆனால் அந்த 2 நாள் ராமச்சந்திரன் நமக்கு உதவி செய்வானோ செய்ய மாட்டோம், இதை நான் கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு சொல்லும்போது சொல்கிறேன். பட் எம்ஜிஆர் பேசின கண்டென்ட் இதுதான். ராமச்சந்திரன் உதவி செய்வானோ இல்லையோன்ற அந்த வழி வந்திருக்கும்ல, இப்போ புரியும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வழியை யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு. சரி, அவங்க காலம் முடிஞ்சு இது கண்டிப்பாக போய் சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க, மற்றவங்க சொல்லுவாங்க, இந்த விஷயம் வெளியே போகும். நாளைக்கு காமெடியாக சொன்னால் ஓகஸ் சினிமாவில் வந்து Senthil Kumaran ஒருத்தர் உட்காந்து இதை பேசக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுற விஷயம், இது மக்களுக்கு போய் சேரணும். சரியானவர்கள், பொருத்தமானவர்கள், ஒரு உடம்பையே உயிரையே ஆன்மாவாக்கி உதவி கேட்டு வராங்க பாருங்க. அவங்க உதவின்னு கேட்டு வந்தா அந்த உதவியை நாம் செய்யலாம் என்றால் நமக்கு அதனால எந்த ஆபத்தும் இல்லை, நாம் கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் செய்யலாங்கிற உண்மை போய் சேரணும். அதுக்காக தான் பண்ணேன்னு சொன்ன உடனே அந்த உதவியாளருக்கு பயங்கரமான ஆச்சரியம். இது நியாயமா சார்? எல்லாம் கரெக்டு தான் சார், என்ன இருந்தாலும் சீனியர் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி சில பேருக்கு வரலாம். அதுக்கு இன்னொரு சம்பவம், தன்னையே அந்த மாதிரி சுய பரிசோதனைக்கு ஆளாக்கக்கூடிய பண்பு எம்ஜிஆருக்கு உண்டு. சரியில்லைன்னா தூக்கி போடு, வேணான்னா எவ்வளோ உழைப்பில் வந்தாலும் தூக்கி போடு. அதை அவருக்கே அவர் வந்து ஒரு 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 பரிசோதனை பண்ணி பார்த்த நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் ஆழ்ந்து யோசிச்சா தொடர்பு புரியும். அதை நம்ம சொல்லுவோம். உலகம் சுற்றும் வாலிபன் படம், அது எம்ஜிஆருடைய சாதனை படம், மிகப்பெரிய படம். அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான சண்டை காட்சி, ஒரு புத்தர் கோவிலில் நடிகர் நம்பியார் ஒரு விகாரமான ஒரு ஜப்பான் ஆள் மாதிரியான கெட்டப்பில் எம்ஜிஆரோட சண்டை போடுற மாதிரி காட்சி. படத்தில் முக்கியமான காட்சிங்கிறதால நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு பிரமாதமாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எடுத்து முடிச்சு போட்டு பார்த்தா அப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் எடுத்ததை ஃபைனலாக கட் பண்ணி அந்த சண்டை காட்சியை பார்த்தா 4000 அடி இருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்குற படம், இன்றைக்கி பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு 2.25 மணி நேர படம். இந்த படத்தோட லெங்க்த்தே வந்து ஃபீட்டில் பார்த்தா ஒரு 13 to 14,000 அடி தான் ஒரு 2.5 மணி நேர படம். நம்ம இன்றைக்கி வந்து மினிட்ல கன்வெர்ட் ஆகிட்டோம். அப்போ அடிகள் எத்தனை ஃபீட் அப்படிங்கிறது தான் சொல்லப்படும் பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்குற படம் மேக்சிமம் ஒரு 14,000 அடி. சரிங்க, உலகம் சுற்றும் வாலிபன் அன்றைக்கி 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஓடின படம் ஒரு 24,000 அடி படம் வருதுன்னே வச்சுக்குவோம். ஆனால் ஒரு சண்டை காட்சி மட்டுமே 4000 அடி இருந்தால் என்ன பண்ணுறது? மற்ற காட்சிகள் எங்கே போகிறது? அத்தனை பாட்டுகள் வேற. எல்லாம் முடித்த உடனே சரி நம்ம பண்ணால் சரி வராதுன்ட்டு டைரக்டர் சங்கர் நீலகண்டன் இப்படி அவர் தெரிஞ்ச அவருடைய ஆஸ்தான டைரக்டர்லாம் கூப்பிட்டு இந்த ஃபைட்டை குறைச்சி கொடுங்கன்ட்டார். எம்ஜிஆர் அவருடைய கனவு படத்துக்கு எம்ஜிஆரே டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி நடித்த படத்துக்கு எடுக்கப்பட்ட ஒரு சண்டை காட்சி, அதுதான் அதில் முக்கியமான விஷயம். இது இப்போ 4000 அடியாக இருக்குது, இதை 400 அடியாக சுருக்கி கொடுங்கன்றார். 3600 அடியை தூக்கி போடணும். ரைட்டு, ஒரு சும்மா ராவான எடிட்டிங் போயிட்டு இருக்கு, தேவையில்லாத ஷார்ட்லாம் இருக்குது அப்படின்னா பார்க்கலாம். ஆனால் எல்லாமே பிரமாதமாக இருக்குது. அன்றைய சினிமா அன்றைய டெக்னாலஜி பார்க்கும் பொழுது அந்த ஃபைட் சீன் பிரமாதமாக இருக்குது. இருந்தாலும் எம்ஜிஆர் சொல்லிட்டாரு அப்படின்னு குறைக்க உட்காடுறாங்க.
கஷ்டப்பட்டு அந்த ஷாட்டு பிரமாதமாக இருக்குது, இது பிரமாதமாக இருக்குது, இது பிரமாதமாக இருக்குது, கஷ்டப்பட்டு அவங்களால 100 அடி தான் குறைக்க முடிஞ்சது. எம்ஜிஆர் 4000 அடியை 400 அடியாக குறைச்சி கொடுக்க சொல்கிறாரு. அவங்க 3900 அடியாக வச்சு, இல்லைங்க பிரமாதமாக இருக்குது, இதுக்கு மேலே குறைக்க எங்களுக்கே மனசு வரலைங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். எம்ஜிஆர் பொருட்செலவில் எடுத்தது, MGR direction, MGR hero, Nambiar சண்டை காட்சி, அந்த புத்தர் கோயில் செட்டு பிரமாதமாக இருக்குது, குறைக்கவே முடியல. அப்படியா, சரி நானே குறைச்சிக்கிறேன் அப்படின்ட்டு நைட்டு வந்து உக்காந்தார் எடிட்டிங்கில். நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்குனது நம்ம இது, நம்முடைய இது, நம்முடைய நியாயம், நடிகனுடைய நியாயம், ப்ரொடியூசர் நியாயம், இதெல்லாம் தூக்கி போட்டு டைரக்டரோட நியாயம், ஏன்னா எம்ஜிஆர் அந்த படத்தோட டைரக்டர் என்னன்னு பார்த்து அந்த 3900 ஐடியை ஈவு இறக்கம் இல்லாமல் சொல்ல முடியாது, சென்சிபிளாக தான் வெட்டி 400 அடியாக குறைச்சார். அந்த 400 அடி தான் இன்னைக்கு உலகம் சுற்றுவாளியின் படத்தில் இன்னைக்கு பார்த்தாலும் அந்த புத்தர் கோயில் சண்டை காட்சி படம் வந்தப்போ வந்து அந்த செட்டு, சண்டை காட்சிகள், பில்டப் எல்லாம் வந்து எல்லா பத்திரிகையிலும் கொண்டாடிச்சு. The technical excellence of Tamil சினிமான்னு அன்னைக்கு எல்லாமே எழுதுனாங்க. அப்போது தன்னுடைய விஷயத்திலும் அவர் அந்த மாதிரி இறுக்கமாக இருந்து தன்னுடைய விஷயத்திலும் அதாவது தேவையில்லாத தயவு தாட்சியம் காட்டாமல் சரியா இருந்ததால், அந்த குணம் இருந்ததால் அப்போ பாகவதர் மனைவிக்கு அவர் தான் புகட்டிய பாடமும் சரியானது அப்படிங்கிறதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இந்த அளவிற்கு சிறப்பான குணங்களை கொண்ட எம்ஜிஆர்னா அப்படிதான். அவர் வந்து ஒரு அந்த வாழ்ந்த காலம் ஒரு 70 வருஷம்னா கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ வருடங்கள் பேசுவதற்கான விஷயங்களை செய்துவிட்டு போயிருக்கிறார். அதில் சில விஷயங்கள் வந்து இஷ்டத்துக்கு மக்கள் கலந்தும் பேசுகிறாங்க. நாம் அதையெல்லாம் விட்டு விட்டு இது போன்ற உண்மையான தகவலை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.